என் செல்ல குழந்தையே, உன்னோடு உன் அப்பன் முருகன் நான் பேசுவதற்காகவே இந்த காணொளியின் மூலம் வந்திருக்கிறேன். உன் மனதிற்குள் இருக்கும் பாரமும் நீ சுமக்கும் வலிகளும் எனக்கு தெரியாது என்று நினைக்கிறாயா? என் அன்பு குழந்தையே, முருகா என்று ஒரு முறை நீ அழைக்கும் போதே உன் கவலைகளை தீர்க்க உன் அருகே நான் வந்து விடுகிறேன். உலகமே உன்னை எதிர்த்து நின்றாலும் உனக்கு யாரும் இல்லை என்று நீ தனிமையில் தவித்தாலும் ஒருபோதும் கலங்காதே. என் அன்பு குழந்தையே, உன் அப்பன் முருகன் நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, சில நேரங்களில் யாரும் என்னை மதிக்கவில்லையே, என் உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் எனக்கு கிடைக்கலையே முருகா, அப்படியெல்லாம் நீ என்னிடம் வேண்டியிருக்கிற. உன் வேண்டுதலும் உன்னோட வருத்தமும் உன் அப்பா முருகனுக்கு நல்லாவே தெரியும். உன் கண்ணீரில் வழியும் ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. என் பிள்ளையோட துயரத்துக்கு நான் காரணமாக பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, மலையை சுற்றிய மயில் வாகனான உன் அப்பன் முருகன் நான் கூறுகிறேன். உன் வாழ்க்கையையும் நான் சுற்றி சுற்றி வந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை பாதுகாப்பதற்காக தான் நான் உன்னுடனே இருக்கிறேன். உலகம் உன்னை பார்த்து சிரித்தால் சிரித்துவிட்டு போகட்டும். உன்னை படைத்தவனுக்கு தெரியும் உன் மதிப்பு என்னவென்று. ஒரு செடியை அழகான மண்ணுக்குள்ள புதைக்கிறது அதை அழிப்பதற்காக கிடையாது. என் அன்பு குழந்தையே, ஆழமாக மண்ணுக்குள்ள புதைக்கப்பட்ட ஒரு விதை தான் விருட்சமாக வளர்றதுக்கு ஏற்றார் போல இருக்குது. அதே மாதிரி தான் இப்போது உனக்கு வந்திருக்கும் கஷ்டங்களும் நீ இன்னும் உயரமாக வளரப்போகிற அப்படிங்கிறத ஒரு உணர்த்தும் அறிகுறியாக தான் இந்த தடைகள் எல்லாமே உன் வாழ்க்கையில வந்து கொண்டே இருக்குது. என் தங்கமே, எல்லாம் முடிந்து விட்டது என்று நீ எங்கே நிற்கிறாயோ அங்கேதான் நான் ஒரு புதிய பாதையை திறந்து வைப்பேன். நான் கையில் வைத்திருப்பது வெறும் வேல் அல்ல, அது உன் வாழ்க்கையில் இருக்கும் அறியாமை என்கிற இருளை நீக்கும் ஒளி. உன் பலவீனம் எதுவோ அதை என்னிடம் கொடுத்துவிடு. என் பலத்தை உனக்கு நான் தருகிறேன். யாரையும் காயப்படுத்தாதே, யாருக்கும் தீமை நினைக்காதே. தர்மத்தின் வழியில் நட. உன் நேர்மையோ உன் உழைப்பும் ஒருபோதும் வீண் போகாது. இது உன் அப்பன் முருகனின் அருள்வாக்கு.
எப்போதெல்லாம் உனக்கு பயம் வருகிறதோ அப்போதெல்லாம் உன் நெஞ்சை தொட்டு சொல், என் முருகன் என்னுடன் தான் இருக்கிறான் என்று. என் அன்பு குழந்தையே, இந்த கணம் உன் அப்பன் முருகன் நான் உன்னுடன் தான் இருக்கிறேன் என்று நீ நம்பினால் என்றால் நீ என்னோடு தான் இருக்கிறாய் முருகா என்று நீ பதிவிடு. நிச்சயம் உன் மனசில் இருக்கும் பாரத்தை நான் நிகர்த்தி செய்கிறேன். அந்த ஒரு வார்த்தை போதும், உன் பயமே இருக்கும் இடம் தெரியாம பஸ்மமாகிவிடும். இப்பொழுது உன் மனதார கண்களை மூடி உன் மனதில் உச்சரி, என் முருகன் என்னுடன் தான் இருக்கிறார் என்று ஒரு 3 முறை அப்படி நிதானமாக சொல்லிப்பார். என் முருகன் என்னுடன் தான் இருக்கிறான், என் முருகன் என்னோடு தான் இருக்கிறான் என்று நீ சொல்லி முடித்த அடுத்த கணமே உன் மனதில் ஒரு புதுவிதமான தெளிச்சலும் ஒரு தைரியமும் நிச்சயம் வரும். முன்னேறி செல் என் அன்பு குழந்தையே. நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலையும் உன் வியர்வையாகவும் உன் வெற்றியாகவும் நிச்சயம் நான் இருப்பேன். பயப்படாதே, எதையும் நினைத்து கலங்காதே, காலம் தாமதம் செய்யாதே. நிதானமாக யோசித்து சரியான முடிவை சரியான நேரத்தில் இரு. உன் அப்பன் முருகன் நான் இருக்கும் வரை உன்னை யாராலும் அசைக்க முடியாது. அசைக்க நினைத்தாலும் நீ யாரென்று நிரூபிக்கும் வண்ணம் உன் செயலை நான் வெற்றிகரமாக மாற்றுவேன். என் அன்பு குழந்தையே, நீ செய்ய வேண்டியதெல்லாம் வெற்றியை நோக்கி நட. வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா, வீரவேல் முருகருக்கு அரோகரா அப்படிங்கிற நாமத்தை தினமும் காலையில எந்திரிச்சதும் சொல்லிக்கிட்டே இரு. வெற்றிவேல் முருகருக்கு அரோகரான்னு உன் மனசுல தோண தோண அதை சொல்ல சொல்ல உன் வாழ்க்கையில நீ செய்ய நினைக்கிற எல்லா விஷயங்களும் வெற்றிகரமாக தான் அமையும். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில நடத்துறாதா அப்படின்னு நினைச்ச பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்க தான் போகுது. நம்ம கூட இவங்க இருந்தால் நல்லா இருக்குமோ அப்படின்னு நீ நினச்சிக்கிட்டு இருந்திருக்க. ஆனால் யார் இருந்தாலும் இல்லைனாலும் என் அப்பன் முருகன் எப்போதும் என்னோட தான் இருக்கிறான் அப்படிங்கிற எண்ணத்தை உன் மனசுல தன்னறியாம வரப்போகுது. எப்போதும் உன் அப்பன் முருகன் உன் கூட தான் இருக்க போறேன். வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா, வீரவேல் முருகருக்கு அரோகரா.